ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். செல்வ கணபதி பகவான் அருளால் மேசராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். மேச ராசி கால புருஷ தத்துவத்தின் முதன்மை பெற்ற ராசி. நவ கிரகங்களில் ராஜ கிரகம் சூரிய பகவான் உச்சம் பெறும் ராசி. மேசராசி நேயர்கள் நம்பியவர்களால் மோசம் போவார்கள், கவனமாக இருப்பது நல்லது. இது ஒரு சிலருக்கு மட்டும். அவர்கள் சுய ஜாதகத்தில் பாதிப்பு இருந்தால் நம்பியவர்களால் மோசம் போவார்கள். ஏன்னா அவங்க இலகிய மனசு உடையவர்கள், உதவும் மனப்பான்மை உடையவர்கள். எப்படி மோசம் போவார்கள்? அதாவது கணவன் மனைவி உறவில் அதிகமாக பாசம் வைத்திருப்பவர்கள் ஏமாற்றம், கணவன் துரோகம் செய்யலாம் அல்லது மனைவி துரோகம் செய்யலாம். இது ஒரு புறம். இன்னொரு புறம் நம்பியவர்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துவிட்டு அவர்கள் பணம் கட்டாமல் அதற்கும் சேர்த்து வட்டியை கட்டும் கட்டி ஏமாறக்கூடிய ராசி. அரசாங்க பணிகளில் அதிகம் உள்ளவர்கள் மேச ராசியாக இருக்கலாம். அரசு கிரகங்கள் மேச ராசியில், மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் மேசராசியில் உச்சம் பெற்ற மேசராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்ற ராசி. அதனால் அரசாங்க பணியில், மிலிட்ரியில், உணவுத்துறையில், எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் தனக்கென்ற முத்திரையை பதிப்பார்கள். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பது போல இருப்பாங்க. ஆனால் குழந்தை குணம் கொண்டவர்கள். உதவி விட்டு பிறகு அவர்கள் செய்யும் துரோகத்தை கண்டு வருத்தப்படுவார்கள். மாணவர்களுக்கு இன்றைய கிரக நிலைகள் யோகமாக உள்ளது. வெற்றி பெற வேண்டும் என்ற முயற்சியை மட்டும் தன்னம்பிக்கையாக கொண்டு உங்கள் படிப்பினை சிறிது கூட வீண் செய்யாமல் அந்த நீங்கள் படித்தா உங்கள் தலைமுறை உயரும், உங்கள் வாழ்க்கை உயரும், உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அது ஒரு ஒளிமயமான இடமாக அமையும். மாணவர்களுக்கு எந்தவித தடையும் இல்லை. கிரக நிலைகள் சாதகமாக உள்ளது. மேசராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது யோகம். மேசராசினியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு கட்டும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், சுப விஷயங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய தருணம். தன் தன் வீட்டில் வாரிசுகள் இல்லை என்று இயங்குவோருக்கு வாரிசுகள் உருவாக உருவாகக்கூடிய நேரம். குரு பகவானை வழிபடுங்கள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கை யோகம் உண்டாகும். இந்த மோசம் செய்யறதுல பலவிதமாக இருக்கு. ஏதோ ஒரு தொழிலில், ஏதோ ஒரு வியாபாரத்தில் ஆசை வார்த்தை கூட்டி எத்தனை போய் மோசம் அங்கே சேர்த்து விட்டு அதில் வந்து பெரிய நஷ்டம் ஆகி முப்பது வருடம் பின்தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதனால் மேசராசினியர்கள் இலகிய மனப்பான்மை கொண்டவர்கள், உதவும் எண்ணம் கொண்டவர்கள். அவரிடம் அவர்களிடம் கொஞ்சம் வீம்பு பிடித்தால்தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்ககிட்ட குழந்த மாதிரி உருவத்தில் ஒரு கம்பீரமான தோற்றமாக இருந்தாலும் உள்ளத்தினால் மிக சாதுவாக இருப்பார்கள் மேசராசினியர்கள். நான் கண்டிருந் கண்டறிந்த வரையில் நூற்றுக்கு எண்பது சதவீதம் மேசராசினியர்களின் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய துரோகங்கள் இதெல்லாம் வந்திருக்கிறத பார்த்துருக்கேன். அதுவும் குடும்ப வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் எண்பது சதவீதம் பேர்கள். இருபது சதவீதம் பேர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள் இருபது சதவீதம் மட்டுமே. அதில் நீங்களாக இருக்கலாம், இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த இன்றைய கிரக நில நிலைகள், இந்த ஆண்டு குரோதி ஆண்டு. கோபங்களை குறைத்து கொண்டு அன்பை பகிர்ந்து கொண்டால் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்களை கொடுக்கும், சுக மாற்றங்களை கொடுக்கும், சுக மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து குரோதி ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி, ஆடி மாதம் பதினாலாம் தேதி, அமிர்த யோகம், சித்த யோகம், நட்சத்திரம் ரோகி நட்சத்திரம், தட்சிணாயனம் காலம் இது. தட்சிணாயத்தில் சூரிய பக சூரிய கிரகம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் நாம் நினைக்கக்கூடிய இல வெற்றிகள் அது ரொம்ப தூரமாக இருந்தாலும் அதை அதை ஒன்று நீங்கள் அந்த தூரத்தை கிட் நீங்கள் கடந்து செல்லணும், இல்லை அதுவே கிட்ட வந்து உதவி செய்யக்கூடிய நல்ல நேரம். ஆடி மாதம் பிறந்தாலே தட்சிணாயன காலம் ஆறு மாத காலத்திற்கு தை மாதம் பிறந்தால் உத்தராயணம் காலம். இந்த இரு இரண்டு காலங்களும் ஒவ்வொரு வாழ்க்கையில் நான் சொல் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆறு மாதம் முன்னாடி நான் நல்லா இருந்தேங்க, இது என்ன தெரியல, என்ன ஆச்சு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த தட்சிணாயனம் உத்தராயணம் செய்யும். அடுத்து இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேசராசி சுத்தமாக உள்ளது, எந்த கிரகங்களும் இல்லை. மேசராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய், ராசிக்கு அதிபதி செல்வம் கொடுக்கும் இடத்தில் அமர்ந்து உள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம். நீங்கள் முருகப்பெருமான் வழிபடுவது, முருகப்பெருமான் பாதத்தை கண்டு வழிபடுவது, ஒன்பது கிரகங்கள் முருக முருகப்பெருமானின் பாதத்தை தொட்டு செல்லும். அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் கிரகங்களுக்கே வாழ்க்கையில் சுபம் என்றால் மனிதர்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு அதிபதி. கோபம் உங்களுக்கு சத்துரு. கோபத்தால் உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். நிறைய வந்து நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க. ஒரு சிலர்கள் பிரிந்து இல்லாமல் ஒத்துமையாக இருந்தாலும் பண கஷ்டத்தில் இருக்காங்க. இன்னும் சிலர்கள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளோடு சேர்ந்து வாழ்கிறார்கள். இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். மிச்சம் இருபது பர்சன்ட் வந்து நல்ல அடுக்குமாடியில் சொந்தமாகவே கட்டிக்கொண்டு சிறப்பாக வாழ்வதையும் பார்த்துருக்கேன். அடுத்து இந்த நேரம் வீடு வாங்குபவர்களுக்கு வீடு வாங்கும் நிலையில் நீங்கள் இருந்திருந்தால் நல்ல வீடு அமையும். குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், கஜகேஸ்வரி யோகம் யோகம் இது போல நல்ல ஒரு நிலையில் கிரக அமைப்புகள். பதினோராம் இடத்தில் சனி பகவான் லாபாதிபதி லாபஸ்தானத்தில், ராசிக்கு அதிபதி தனஸ்தானத்தில், சுகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன். மாணவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு புதிதாக வேலை கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் உண்டாகும் வேலை வேலை இல்லாதவர்களுக்கு. மேசராசிக்கு தனஸ்தானாதிபதிக்கு உண்டான தெய்வம் எது? சுக்கிர பகவான். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று தீபம் ஏற்றி வழிபட்டால் நீங்கள் அந்த அந்த லட்சுமி கடாட்சம் உங்கள் முகத்தில் இறங்கும், உங்கள் உடலில் இறங்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய நோய்கள், பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தரித்திரங்கள் விலகும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுக்கும் அன்னை மகாலட்சுமி அன்னை அந்த தாயாருக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு ஒரு ஸ்லோகம், ஓம் தேவிஹி அமிர்தோ பூதா கமலச்சந்திர சோமபாத விஷ்ணு பத்னிஹி தேவிஹி அமிர்தோ பூதா கமலச்சந்திர சோமபாத விஷ்ணு பத்னிஹி விஷ்ணு பத்னிஹி ஐயோ மறந்துட்டேன். அந்த ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். அந்த ஸ்லோகம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கடைசியில் சொல்கிறேன். அடுத்து உங்களுக்கு வேலையில மாற்றம், தொழிலில் மாற்றம், அல்ல குடும்பத்தில் மாற்றம், ரொம்ப வறுமையான நிலை இருக்கிறது என்றால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது. அடுத்து உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவானை வழிபடுவது. புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. செல்வங்கள் அதிகம் கொடு, மன்னிக்கவும், ஆறு ஆறுக்கு அதிபதி, ஆறாம் இடத்திற்கு அதிபதி புதன் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். ஆறாம் இடத்திற்கு அதிபதியை வழிபட்டால் ரோண ரோக சத்ரு இது எல்லாம் மறையும், எதிரிகள் விலகுவார்கள். பெருமாளை வழிபட்டால் எதிரிகள் விலகுவார்கள், நோய்கள் விலகும், செல்வங்கள் உங்கள் இல்லத்தை தேடி வரும், பதவி உயர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரே சம்பளத்தில் வேலை பார்த்துருந்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கும், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சனீஸ்வர பகவானுக்கு லாபஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நோய் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு வந்து இருதய வலி, நுரையீரல் பிரச்சனை, அடுத்து வயிறு பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் விலக சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த தோ நோய்கள் மறைந்தே போகும். ஆரோக்கியம் மிக மிக அவசியம். எத்தனை கோடி செல்வம் இருந்தாலும் ஆரோக்கியம் என்பது அவசியம். மேச ராசியில் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாத குழந்தைகள் இருக்கலாம். இது எந்தெந்த நிலையில் கிரகங்கள் பாதிக்கும் என்றால், குழந்தைகளாக இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அது கோளாறுகள் வரலாம். அதற்கு உடனடியாக மருத்துவரிடம் சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யலாம். அதுவே வ வயதானவர்கள் வயதானவர்களாக இருந்தால், வயதில் மூத்தவர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க மகாவிஷ்ணு பெருமானின் மறு அவதாரம் மறு அவதாரம் மகாவிஷ்ணு பெருமானின் மகா மறு அவதாரம் தன்வந்திரி பெருமாள் அவரை அவரை போலவே இருப்பார். அந்த பெருமாளுக்கு மருந்து கொடுக்கும் கடவுளாக, நோய் தீர்க்கும் கடவுளாக, வாழ்க்கையில் ஆரோக்கியம் என்பது மிக மிக அவசியம். அது இருப்பவர்களுக்கு, ஆரோக்கியம் இருப்பவர்களுக்கு அதன் அருமை தெரியாது. இந்த உடல் கொஞ்சம் நீங்கள் ஏதாவது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், உடம்புக்குள்ள எத்தனை உறுப்புகள் இருக்குது என்று. இந்த உறுப்புகளை இயக்குபவன் யார்? நாமளா? நாமளா மூச்சு விடுறோம்? இல்லை, நம்ம மூச்சு விடுறத நம்ம நிறுத்த முடியாது, விடவும் முடியாது. அதை இயக்குபவன் சிவபெருமான். அப்போ அந்த உறுப்புகள் எல்லாமே இயக்குபவன் கடவுள். அந்த கடவுளை வழிபடுங்கள், வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேசராசினியர்களுக்கு வெளிநாடு செல்ல யோகம் வருமா என்றால் இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து ராகு கேது பெயர்ச்சி வந்துவிட்டால் உங்களுக்கு ராகு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் வரும் பொழுது வெளிநாடு செல்லும் யோகம், நல்ல நல்ல வா இன்னும் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரை சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நிறைய சுப மாற்றங்கள். ராகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேசராசி கடந்த ஒரு பத்து வருடங்கள் கிட்ட நிறைய பாதிப்புகளை கொடுத்திருக்கும். பத்து வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கல்யாணமாக கல்யாணமாயிருக்கும், நிறைய செல்வம் வந்திருக்கும், நிறைய சுப மாற்றங்கள் வந்திருக்கும், வீடு கட்டிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் பத்து வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு, ஜென்ம குரு, இது போன்ற நிறைய தனஸ்தானத்தில் ராகு, இது போன்ற பாம்பு தனஸ்தானத்திலும் ராசியிலும் விரைத்திலும் இருந்தால் விரைத்திலும் இருந்தால் நிறைய துன்பங்கள் வரும். இப்போ ராகு உங்களுக்கு பது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றும் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள், வாழ்க்கை நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து கேது பகவான் ஆறாம் இடத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். மேசராசியை பொறுத்த மட்டில் தடைகள் ஏதுமில்லை. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. இன்னும் ஒரு சில வாரங்களில் புதன், சுக்கிரன், சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறப்போகிறார். உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறப்போகிறார். சூரியன் உச்சமாக இருந்தால் தந்தை மூலம் சொத்துக்கள், தந்தை மூலம் அன்பு பாசம். தந்தை இல்லை என்றால் தந்தை ஆத்மா உங்களை வாழ்த்தும். உங்களுக்கு கிரக தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி எது வந்தாலும் தந்தையின் ஆத்மா வாழ்த்தும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை, சூரியன் உச்சமாக இருந்து இருப்பவர்கள், தனஸ்தானத்தில் இருப்பவர்கள், ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருப்பவர்கள், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக அந்த சூரியன் நன்மைகள் பெறலாம். சூரிய ஒளி உடம்பில் இருந்தால், வைட்டமின் டி இருந்தால் நோயே வராது. கொரோனா டைமில் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டில் காய்கறி விற்றவங்க, வியாபாரம் செய்தவர்களுக்கெல்லாம் கொரோனா வரல. காரணம், இயற்கையாகவே அந்த வைட்டமின் டி அவங்களுக்கு அந்த நோய் நோய் எதிர்ப்பு சக்தி உடம்பிலே இருந்தது. நம்ம வந்து அதுக்கு மாத்திரையாக வாங்கி சாப்பிட்றோம். அதனால் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. மேசராசினியர்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முயற்சிகளை செய்யுங்கள். முயற்சி மட்டுமே திருவினையாகும். கடவுள் வழிபாடு, எந்த கெட்டதும் உங்களை தாக்காமல் இருக்கதான் கடவுள் வழிபாடு. கிரகதோஷங்கள், எப்படிப்பட்ட சர்ப்ப தோஷங்கள், நாகதோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள், எந்த தோஷங்கள் இருந்தாலும் அது நல்ல மா அந்த தோஷங்கள் உங்களை தாக்காமல் இருக்க இறைவனிடம் அவன் அவன் தாழ் பணியுங்கள். இறைவனுடைய பாதத்தில் சரணடைஞ்சோம்னா அந்த தோஷங்கள் விலகும். சகட யோகம் என்று சொல்வார்கள்.
ஒரு ஒருவருக்கு உங்கள் ரா எந்த ராசியாக இருந்தாலும் குரு நின்ற இடத்தில் இருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சகல யோகம் என்று சொல்வார்கள். அப்படி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அந்த அந்த நேரத்தில் குரு பகவானையும் சந்திர பகவானையும் ஒரே முறை வழிபடுவது நல்லது உண்டாகும். மேசராசினியர்களுக்கு எல்லா சுக சுகங்களும் ம நிறைய மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். மேசராசினியர்களுக்கு நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். மேசராசி அவங்க மனக்குழப்பம் அதிகமாக இருப்பாங்க. யாரு சொன்னாலும் யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அப்படியே வெள்ளந்தியாக இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க, ரொம்ப உஷாராக இருங்க. நம்ம குடும்பத்துக்கு யார் கெடுதல் செய்கிறாங்க, யார் நல்லது செய்கிறாங்க, அவங்க நல்லது செய்கிறவங்க போல் நடிக்கிறவங்க, அவங்கள கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உண்மை வெளிப்பாடு வந்துவிடும். அப்போது எதிர்ப்பாக பேசுகிறவங்க உங்களுக்கு யாராக இருந்தாங்கன்னா, நீங்கள் பணிபுரியும் இடத்தில் எங்கே இல்லை அவங்கள நீங்கள் சர்ச் பண்ணி அவங்கள வந்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய சுய குணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ யார் எதிரி யார் நண்பன் என்று எளிதாக தெரிந்து கொள்ளலாம். மேசாசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சுப மாற்றங்களும் சந்தோஷங்களும் மோ வாழ்க்கையில் நீங்கள் மோசம் போகாமல், ஒரு சிலரால் மோசம் போகாமல், எல்லோருக்கும் அது அல்ல. இந்த பொது இந்த பதிவு பொதுவான பதிவு. ஒவ்வொரு ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அவர்கள் சுயஜாதகத்தின் அடிப்படையில் தசாநாதன் பலமாக இருந்து தசை நடத்தினால் அவர்கள் வாழ்க்கையில் யோகங்கள் உண்டாகும். எந்தெந்த பிரச்சனையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது நம்பிக்கையூட்டுவதை தவிர ஜோதிடம் பார்ப்பதால் எந்த மாற்றமும் வராது. அந்த ஜோதிடத்தின் பார்ப்பதன் மூலம் நமக்கு எந்த கிரகங்கள் தீமைகள் செய்கிறது, எந்த கிரகங்கள் நன்மைகள் செய்கிறது, அதை அறிந்து அந்த தெய்வத்திற்கு தெய்வத்தின் பாதத்தை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை முயற்சிகளை மேற்கொண்டால் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் உண்டாகும். மேசராசிக்காரர்கள் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும், இப்போ இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள். இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் குரு சுபகாரகன். அதாவது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி அவளே வரை அவரே விரையாதிபதி. சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். குரு இருக்கிறது வந்து வீடு கட்டுறது, சுப நிகழ்ச்சிகள் செய்வது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வது, அது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்து கொள்ளுங்கள். சந்திரனும் ரொம்ப அதாவது சுகஸ்தானாதிபதியும் மூன்றாக ஒன்றாக இணைந்திருப்பதால் நிறைய சுப மாற்றங்கள். அந்த முயற்சிகளை செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.